வணக்கம் நண்பர்களே விஜயபிராய் பேசுகிறேன் நிறைய குரீஸ் வருது என்னென்னா இந்த கோல்டன் ஹவர்ல ஏன் மார்னிங் நாலு மணிக்கு எந்திரிக்கணும் நான் ஆறு மணிக்கு தான் எந்திரிப்பேன் ஆறு டு ஏழு பண்ணக்கூடாதா ஏழு மணிக்கு தான் எந்திரிப்பேன் ஏழு டு எட்டு பண்ணக்கூடாதா அஞ்சு மணிக்கு தான் எந்திரிப்பேன் அஞ்சு டு ஆறு பண்ணக்கூடாதா நான் என்ன கேட்குறேன் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு சிஸ்டம் இருக்குது ரைட்டாக ஏன் நான் தங்க நேரம் அப்படின்ற பேர் இதுக்கு சூட்டப்பட்டது அப்படின்னா நாலு அஞ்சு நாலு மணி நிறைய காரணங்கள் இருக்குது நான் அதை முதல்ல சொல்லிடுறேன் ஏன்னா இதுக்கான கொரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாற்பத்தி ஆறு க கொரிஸ் வந்துருக்கு ஏன் நாலு மணிக்கு எந்திரிக்கணும்ட்டு இதை முதல்ல நான் அதை நிறுத்தணும்னு நினைக்கிறேன் அதுக்காக தான் இந்த வீடியோவே நான் போடுறேன் காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கிறதை பற்றி சொல்கிறதுக்கு ஒரு வீடியோவா யோசிச்சு பாருங்கள் பட் ஃபென்ஜமின் ப்ராங்லே இந்த வேர்ல்டு ஃபேமஸ் சயின்டிஸ்ட் சொல்கிறாரு அதிகாலையோட வாயில் தங்கம் இருக்குது அப்படின்னாரு அதனால தான் தங்க நேரமாக்கப்பட்டது என்ன சொல்கிறார் பாருங்கள் அதிகாலையோட வாயில் தங்கம் இருக்குது அப்படின்றார் அதனால் நமக்கு தேவையான தங்கமோ வைரமோ வைடூரியனமோ எல்லாமே வேணும் அப்படின்னா அதிகாலையில் நம்ம எந்திரிக்கணும் ஓகே அதிகாலையில் எந்திரிக்கிறதால என்னென்ன யூஸ் அப்படின்னு பார்ப்போம் இதுக்கு அறிவியல் மற்றும் உளவியல் காரணங்களை விட நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா நம்ம மெயினாக நம்ம எந்திரிச்சு ஆகணும் நம்ம காலையில் நாலு மணி நேரத்தில் கரெக்டாக எந்திரிக்கணும் ஏன்னா சூரிய கதிர்கள் நம்மளை எந்திரி சூரியன் எந்திரிக்கிற முன்னாடி நம்ம எந்திரிச்சணும்னு சொல்கிறாங்க நம்ம பண்டைய சாஸ்திரங்களில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா சூரியன் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்திரிச்சிடணும் சூரியன் மறையிறதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்றணும் இதுதான் ரெண்டு பேசிக் கான்செப்ட் நான் திருப்பி சொல்கிறேன் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்திரிச்சிடணும் சூரியன் மறையிறதுக்குள்ள நம்ம சாப்பிட்றணும் இதை தான் நான் சொல்கிறேன் இது ஒன்றும் புதுசாக நான் கண்டுபிடிப்பெல்லாம் கிடையாது நாலு டு அஞ்சுக்கு நீங்கள் கோல்டன் ஹவர் ஏன் பண்ணும் அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்குது முதல்ல சூரியனுக்கு முன்னாடி நம்ம எந்திரிச்சிடணும் ரைட்டாக அதுதான் முதல் காரணம் இதில் வந்து நான் சில விஷயங்களை யோசிக்கிறேன் உளவியல் ரீதியான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏன் காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கணும் ஏன் அதிகாலையில் எழுந்திரிக்கணும் அப்படின்னு எனக்கு பிடிச்ச ஒரு டைலாக் இருக்குது அதிகாலை பறவை வெகு தூரம் செல்லும் அப்படின்வாங்க அதிகாரி பல விதம் வெகு தூரம் பறக்க முடியும் சரியா இப்போ மோர் ப்ரொடக்டிவிட்டி காலையில் நீங்கள் சீக்கிரம் எந்திரிக்கும்போது நிறைய ப்ரொடக்டிவிட்டி கிடைக்குது இப்போ என்ன பண்ணுவோம் நம்ம காலையில் ஒரு கிக் ஸ்டார்டாக இருக்கும் நமக்கு காலையில் எந்திரிக்கும் சீக்கிரம் எழுந்திரிச்சிங்கன்னு வச்சிக்கங்களேன் அந்த போதே இருக்கிற ஃப்ரெஷ் முதல் சில நாட்கள் அப்படி கஷ்டமாக இருக்கும் அது உண்மை தான் பட் அதை ஓருக்கம் அந்த சாத்தனை அடித்து ஓடிட்டு ஓட்ட ஓட ஓட விட்டிங்கன்னு வச்சுங்களேன் வேறு மாதிரி இருக்கும் ஓகே சரி என்ன பண்ணுறீங்க இப்போ ப்ரொடக்டிவிட்டி எப்படி க நம்ம சீக்கிரமாக எந்திரிக்கும் போது நமக்கு நிறைய நேரம் கிடைக்கும் நம்மளால் நிறைய கிடைக்கும் போது நிறைய வேலைகள் பண்ண முடியும் அதை வந்து இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் லேட்டாக எந்திரிச்சு நம்ம சீக்கிரம் ஆஃபீஸ்க்கு ஓடும் போது என்ன ஆகும் அறிகுறியாக ரஷ்யாக போகும்போது நம்மளுடைய ப்ரொடக்டிவிட்டி குறையும் என்ன பொதுவான ரிசர்ச் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் மோர் எனர்ஜெட்டிக்காக இருக்கும் உங்களுடைய என்ன சொல்கிறது எல்லா எனர்ஜியும் அதுவே சீக்கிரம் ஆகிச்சு ஆஃபீஸ்க்கோ ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ வேகமாக ஓடினீங்க அப்படின்னா அந்த ப்ரொடக்டிவிட்டி குறைஞ்சிரும் ஏன்னா நிறைய காரணங்கள் இருக்குது உளவியல் ரீதியாக பட் நான் என்ன சொல்கிறேன்னா இதுக்கு மிக முக்கியமாக மூன்று காரணங்கள் இருக்குது காலையில் ஏன் எந்திரிக்கணும் சீக்கிரம் அப்படின்னா நம்மளால் நல்ல முடிவுகள் எடுக்க முடியும் தெளிவான சிந்தனை இருக்கிறதால நிறைய நல்ல முடிவுகளை எடுக்க முடியும் ரெண்டாவது சரியான திட்டமிடல் பண்ண முடியும் பிளானிங் பண்ண முடியும் மூணாவது நம்மளுடைய இலக்குகளை அடைய முடியும் அதனால தான் நாலு டு அஞ்சு சொல்லியிருக்கேன் திருப்பி சொல்கிறேன் சரியான முடிவு எடுக்க முடியும் சரியான திட்டமிடல் பண்ண முடியும் மூன்றாவது இலக்குகளை அடைய முடியும் அதனால் மோர் ப்ரொடக்டிவிட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதுக்கு தான் நான் காலையில் நாலு டு அஞ்சு ஏழி மானிங் எந்திரிக்க சொல்கிறேன் எவ்வளோ கோல ஏர் மணிங் எந்திரிக்கின்றோ அவ்வளோ கூட நல்லது பெரிய பெரிய ஆள்கள் நம்ம அறுபது வயசு எழுபது வயசு எண்பது வயசு பொலிட்டீஷியன்லாம் பாருங்கள் மார்னிங் மூணு மணிக்கு எந்த ஒரு நம்பர் ஒன் பொலிட்டீஷியனும் கண்டிப்பாக மூன்றரை மணிக்கு முடிச்சிருக்க மாட்டாங்க மூன்றரை சாரி மூன்றரை மணிக்கு எரிஞ்சுருப்பாங்க மூன்றரைக்கு மேலே தூங்க மாட்டாங்க நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது அப்புறம் இன்னொரு வார்த்தையை நான் கூட சொல்லணும்னு நினைக்கிறேன் என்ன அப்படின்னா நம்மளுடைய மென்டல் ஃபிட்னஸ் ரொம்ப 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 முக்கியமான விஷயம் காலையில் எந்திரிக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவல் குறையும் ஸ்ட்ரெஸ்ன்னு என்ன ஒரு மன அழுத்தம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு கடனோ கமிட் பண்ண இருக்குன்னு வச்சுப்போம் இப்போ லேட்டாக தூங்குறதுக்கு காரணம் இருக்குது இப்போ கடனோ கமிட் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம் ஸ்டு அப்படியே மன உளைச்சலில் வராமல் புரண்டு புரண்டு படுத்து டயர்டாகி தூங்கிடுவோம் இப்போ என்ன நடக்கணும் காலையில் நம்ம எந்திரிக்க முடியாது காலையில் வந்து சீக்கிரம் எந்திரிக்க முடியாது நம்ம அப்படி எந்திரிக்க ட்ரை பண்ணால் பாடி டயர்டாயிடும் இன்னொரு காரணம் இருக்குது லேட்டாக தூங்குறதுக்கு இவன் நம்ம மொபைலோ லேப்டாப்போ நோண்ட ஆரம்பிச்சிடும் இது என்ன அப்படியே நம்மளோட நேரத்தை கொண்டு போய் வருவோம் இதெல்லாம் ஒரு போதை இது எலக்ட்ரானிக் டிவைசஸ் நைட்டு யூஸ் பண்ணுறது ஒரு மிகப்பெரிய போதை அதை பற்றி நான் நிறைய பேசணும்னு நினைக்கிறேன் அதை நம்மளை வேறு பக்கம் அப்படியே இழுத்துகிட்டே போயிடும் சரியா இப்போ இந்த ஸ்ட்ரெஸ் லெவல் குறையணும் அப்படின்னா நீங்கள் காலையில் நான் திருப்பி சொல்கிறேன் கடன் எவ்வளோ இருந்தாலும் சரி கமிட்மெண்ட் எவ்வளோ இருந்தாலும் சரி நீங்கள் காலையில் எந்திரிச்சு பழகினிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வேறு மாதிரி ஒரு எனர்ஜி வந்துடும் எப்படி எனர்ஜி வரும் நம்ம அறிபரியா ஓட தேவை நம்ம நிறைய டைம் கிடைக்கும்போது ஆஃபீஸ்க்கு பிளான் பண்ணி போலாம் பஸ்லையோ ட்ரெயின்லையோ கார்லையோ டூ வீலர்லையோ கரெக்டாக பிளான் பண்ணி நமக்கு டைம் நிறையா இருக்கும் ரிலாக்ஸாக நம்ம போக முடியும் அப்போ மென்டல் ப்ரெஷரை நம்ம மென்டல் கொடுக்கறது இல்லை இந்த மென்டல் ஃபிட்னஸை பிரேக் பண்ணுற விஷயங்களே இதுதான் நான் நம்புறேன் நம்ம வேகமாக அறிப்பிரியாக ஓடும் போது நம்ம உடம்புக்கு மட்டும் இந்த ரஷ்ஷிங்கை கொடுக்கல நம்ம மைண்டும் கொடுக்குறோம் இது மாதிரி நீ கண்டினியூஸாக ரெண்டு நாள் மூணு நாள் ஓடுனீங்களோட ஆஃபீஸ்க்கோ காலேஜுக்கோ ஸ்கூலுக்கோ நம்மளோட நம்ம கண்டிப்பாக நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகிடும் அது நம்ம டிசிஷன் மேக்கிங்லையோ நம்ம படிக்கிற விஷயங்களையோ நம்மளோட ப்ரொடக்ட் ஆக்டிவிட்டியை குறைச்சிரும் சரி அதனால என்ன பண்ணோம் நமக்கு நிறைய ஃபுல் டே சந்தோஷமாக இருக்கணும்னா நம்ம காலையிலே எழுந்திரிச்சிடணும்